அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திரை இசை பாடல்களில் இலக்கிய தாக்கம். மாணிக்கவாசகர் திருப்பள்ளியெழுச்சி பாடினாரு. அதுல மூணாவது பாடல் அந்த விடிய காலை பொழுது எப்படி புலர்ந்ததுன்னு சொல்லி அழகா ஒரு பாட்டு பாடுவார். கூவின பூங்குயில் கூவின கோழி என்று ஒரு அழகான பாடல். இந்த பாடலை ஒரு திரைப்பட பாடல்ல அதை வந்து ஒரு கவிஞர் பயன்படுத்தி இருக்கிறாரு. அது என்ன பாட்டு என்று சொன்னால், கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாட்டு மூன்றாவது பாட்டாக மாணிக்கவாசகர் எழுதிய திருப்பள்ளி எழுச்சி. இந்த பாடலை பாடிட்டு அதுக்கு அடுத்ததாக இந்த திரைப்பட பாடலையும் சேர்த்து எழுதியிருப்பார் ஒரு கவிஞர். அது என்ன பாட்டு என்று சொன்னால், செவ்வந்தி பூக்களில் செய்த வீடு, வெண்பஞ்சு மேகம் நீ கோலம் போடு, வெண்பஞ்சு மேகம் நீ கோலம் போடு, நெஞ்சம் நெஞ்சம் ஒன்றாகி கொஞ்சம் கொஞ்சம் நித்தம் நித்தம் தித்திக்கும் முத்தம் முத்தம் அப்படின்னு எழுதியிருப்பார். அந்த காடுகள்லாம் வந்து வண்டுகள் ரீங்காரமிட்டு அந்த திருப்பெருந்துறையின் கண் அழகா சுத்தி வரும் மலர்களைன்னு சொல்லி அதுல எழுதியிருப்பாரு. அதே போல இதுலையும் வந்திருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, வானவில்லில் அமைப்போம் தோரணம், வண்டு வந்து இசைக்கும் நாயனம், வானவில்லில் அமைப்போம் தோரணம், வண்டு வந்து இசைக்கும் நாயனம். எப்படி பாருங்க, வண்டுகள் இசைக்கும் நாயனம். நாயனம்னா நம்ம நாதஸ்வரம். மா ஒரு படத்துல மா அந்த மனோரமா ஆட்சி சொல்லுவாங்க, உங்க நாயனத்துலதான் அப்படி வருதா, இல்ல என் நாயனத்துலதான் இப்படி சத்தம் வருதா, கொடுங்க நான் பாக்குறேன்னு சொல்லி அதை ஊதும் போது அந்த நாயனம் என்ற வார்த்தையை மனோரமா ஆட்சியமா அவங்க பயன்படுத்துவாங்க. அதுக்குதான் இந்த பாட்டையும் அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்புறம் அடுத்த ஒரு வரி வரும் பாருங்க, அந்த தாழம்பூவில் ஓலை, அதுல எழுதி இவங்க திருமணத்தை முடிக்கிறதுக்காக எல்லாமே கொடுக்குறாங்களாம். தாழம்பூவில் கல்யாண ஓலை கொண்டு தங்கத்தேரில் ஊர்கோலம் நாளை வந்து காதல் மனம் காண்போம் என்றென்றும் எண்ணங்கள் செவ்வந்தி பூக்களில் செய்த வீடு, வெண்பஞ்சு மேகம் நீ கோலம் போடு, வெண்பஞ்சு மேகம் நீ கோலம் போடு, நெஞ்சம் நெஞ்சம் ஒன்றாகி கொஞ்சம் கொஞ்சம் நித்தம் நித்தம் தித்திக்கும் முத்தம் முத்தம், ஆரீராரோ ஆராரிராரிராரோ ஆரீராரோ ஆராரிராரிராரோ.
அந்த மாணிக்கவாசகருடைய பாட்டை எடுத்து எப்படி ஒரு கலந்து ஒரு அழகான ஒரு சுவையான ஒரு பாடலை தந்திருக்கார் ஒரு கவிஞர். நீங்க அது எந்த பாட்டுன்னு போய் கண்டுபிடிங்க. அடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன். காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.